அன்பிற்கினிய ஆவே மரியா குடும்பத்தின் ஒரு அங்கமான இந்த இணைய காணொளியின் வழியாக இணைந்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அன்பானவர்களே, அன்னை மரியாவுடைய வணக்க மாதமான இந்த அக்டோபர் மாதம் ஜெபமாலை மாதத்தில் ஒன்று சொல்வோம் நன்றே சொல்வோம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் உங்களோடு சில மணித்துளிகள் மட்டும் நான் இணைந்து பயணிக்க இறைவன் எனக்கு வழங்கிய இந்த நல்ல வாய்ப்புக்கு முதலில் இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னை மரியாளை தவிர்த்துவிட்டு இறைவனுடைய திட்டத்தை நாம் புரிந்து கொள்ளவே முடியாது. இறைவனுடைய மீட்பு திட்டத்தின் துவக்கமும் முடிவுமாய் இருக்கின்றார் நம் அன்னை மரியாள். இறைவன் இட்ட, அதாவது இறைவனுடைய மனு மீட்பு திட்டத்தின் முதல் படியான இறைவனுடைய மனித பிறப்பே அன்னை மரியாளிடமிருந்து தான் துவங்குகிறது. அப்படிப்பட்ட தன் மகனை இந்த உலகிற்கு, மண்ணுலக மீட்பிற்கு அனுப்ப நினைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவன் அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்றும், யாரிடத்திலே தன் மகன் பிறக்க வேண்டும் என்றும் அவர் கூர்ந்து சிந்தித்து திட்டமிட்டிருக்கின்றார். ஆகவேதான் அன்னை மரியாளை அமலம் என்ற தூய்மையான பெண்ணாக படைத்து அவர் வழியாக தன்னுடைய மகனை இந்த மனுக்குலத்தின் மீட்புக்கு அனுப்பினார் என்று ஆழமாக நம்மிடம் சொல்கின்றது நமது கத்தோலிக்க திரு அவை. அமலம் என்றால் அழுக்கற்ற தூய்மை, உற்பவம் என்றால் தோன்றல், பிறப்பு. அழுக்கற்ற தூய்மையாய் பிறந்த, அதாவது அமல உற்பவியானவரே நம் அன்னை மரியாள். நமது ஆதித்தாய் ஏவாளும் ஆண்டவரால் எல்லாம் வல்ல தந்தையால் அமலமாக படைக்கப்பட்டவர்தான். என்றாலும் கூட அவா என்னும் ஆசை ஏவாளினுடைய இதயத்தில் புக அழகியின் சூழ்ச்சி வலைக்குள் சிக்குண்டு இறைவன் மிகவும் மகத்துவமாக படைத்த இந்த மனித பிறப்பை மாசுபடுத்தி விட்டார். ஆகவேதான் அந்த அழுக்கை அகற்றிட தன் தூய உதரத்தில் இயேசு என்னும் மீட்பரை சுமந்தளித்து உலக பெண்களில் உயர்ந்தவளாகின்றாள் அன்னை மரியாள்.
தான் தூய்மையானதோடு மட்டுமல்ல, ஆதித்தாயின் பாவக்கரைகளையும் சேர்த்து மொத்தமாக கழுவிட வந்தவரே நம் அன்னை மரியாள். அந்த அன்னையை போற்றுவோம். இந்த புனித மாதம் முழுவதும் அவருடைய புகழ் பாடி அவரை வாழ்த்துவோம். மரியே வாழ்க. தொடர்வோம். வாஞ்சையுடன் உங்கள் வளநாடன்.